என்னது, ட்ரெயின்ல தேங்காய் எடுத்துட்டு போக கூடாதா? உலகத்தோட மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்ல இந்திய ரயில்வே 4வது இடத்துல இருக்கு. இந்திய ரயில்வே பயணிகளுக்கு பல வசதிகளை செஞ்சு கொடுத்தாலும் ரயில் பயணங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இருக்கு. அந்த வகையில தான் ரயில்ல இந்த பொருட்களை எடுத்துட்டு போக கூடாதுன்னு இந்திய ரயில்வே விதிகளை போட்டிருக்காங்க. அடுப்புகள், எரிவாயு சிலிண்டர்கள், எரியும் ரசாயனங்கள், பட்டாசுகள், அமிலங்கள் மற்றும் தோல் பொருட்கள், சிகரெட் மற்றும் வெடிபொருட்கள் மாதிரியான பொருட்களை ரயில்ல எடுத்துட்டு போக கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பயணியும் மது அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தி இருந்தா ரயில்ல பயணிக்க முடியாதாம். அதுக்கு கடுமையான சட்டங்கள் நிறுவப்பட்டு இருக்கு. போதைப் பொருள் பயன்படுத்தின பயணி ரயில்வே பாஸ் வச்சிருந்தா அந்த பாஸ் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்காம். குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டா அந்த நபருக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு விதியும் இருக்கு. அதுதான் பழங்களுக்கான விதி. காய்ந்த தேங்காயை தவிர எல்லா பழங்களையும் பயணிகள் ரயில்ல எடுத்துட்டு போகலாமா. காய்ந்த தேங்காவோட வெளிப்புற பகுதி எளிதா தீப்பற்றக்கூடிய வகையில இருக்கிறதால தேங்காய ரயில்ல எடுத்துட்டு போக தடை விதிக்கப்பட்டு இருக்காம்.